முத்துவேல் முன்னாடி ரொம்பவே நல்ல ஒரு மாதிரி நடிச்சு குமார் பண்ண பித்தலாட்டம் எல்லாத்தையுமே ராஜி வந்து எல்லா ஆதாரத்தோடையுமே வந்து முத்துவேல்கிட்டே காட்டி இந்த குமாரோட ஆட்டத்துக்கு ஒரு முடிவு கட்டினது உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க. Paandian Store Upcoming Promoல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த மீனா வந்து சக்திவேல்கிட்டயும் குமார் கிட்ட இருந்து தப்பிச்ச விஷயத்தை பார்த்து பாண்டியன் வீட்டுல இருக்க ஒட்டுமொத்த குடும்பமே மீனாவை தலையில தூக்கி வச்சு கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாத்துக்கும் ஒரு படி மேலேயே போய் பாண்டியன் வந்து வீட்டுக்கு வரப்ப மீனாக்காக கேக்லாம் வாங்கிட்டு வந்துடுறாரு. கடையில இருந்து வீட்டு வரைக்கும் வரவே முடியல மீனா. வீட்டுக்கு வர வரைக்கும் எல்லாருமே உன் பேச்சா தான் பேசிக்கிட்டு இருக்காங்க, உன்னையே தான் பெருமையா பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட மருமகள்லாம் கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணுமா, நான் பெரிய புண்ணியம் பண்ணிருக்கணுமா, அவ்வளவு பாராட்டிட்டு இருக்காங்க எல்லாரும். உன்னை நினைச்சா எனக்கு ரொம்பவே பெருமையா இருக்கு, ஒரே நாள்ல ஒட்டுமொத்த குடும்பத்தையுமே நீ பெருமைப்படுத்துற மீனா அப்படி சொல்லிட்டு பாண்டியனுமே வந்து மீனாவை தூக்கி வச்சு பேசிட்டு இருக்காரு. இந்த சந்தோஷத்தை இப்படியே விட்டுறக்கூடாது, இதை கண்டிப்பா நம்ம செலிப்ரேட் பண்ணி ஆகணும், அதனால தான் உனக்காக கேக் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படி சொல்லிட்டு பாண்டியனே வந்து கேக் எடுத்து நீட்டினதை பார்த்ததுமே ஒட்டுமொத்த குடும்பமே பாண்டியன் கேக் வாங்கிட்டு வந்திருக்காரான்னு சொல்லி சாக்காய் போய் நின்னுட்டு இருக்காங்க. எதுக்குமே செலவு பண்ணாத பாண்டியன் வந்துட்டு பரவாயில்ல இவ்வளவு சந்தோஷமா போய் கேக்லாம் வாங்கிட்டு வந்திருக்காருன்னு சொல்லி மீனாவுமே சந்தோஷப்பட்டு இருக்காங்க. வீட்டுல இருக்க எல்லாருமே கூப்பிடுற பாண்டியன் வந்துட்டு மீனா கேக் கட் பண்ண போது எல்லாரும் கூட வந்து நில்லுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. மீனாமே வந்து ரொம்பவே சந்தோஷமா மாமா நினைச்சு பெருமைப்பட்டுக்கிட்டு கேக்கை கட் பண்ண போறாங்க. இருந்துமே அவங்களுக்கு அப்ப மனசு வரல, நம்ம மட்டும் தனியா கேக் கட் பண்ண போறோமே, ராஜி எப்பயுமே நம்ம கூட தானே இருக்கும், ராஜி மனசு வேதனைப்படுமே அப்படி சொல்லி யோசிக்கிற மீனா வந்து ராஜி என் கூட வா, நீயே சேர்ந்து கட் பண்ணு அப்படி சொல்லி கூப்பிட்டு இருக்காங்க. நான் எதுக்கு அவங்க கூட வரணும், நீங்களே கட் பண்ணுங்க அப்படி சொல்லி ராஜிமே வந்து பெருந்தன்மையா விட்டு கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. இருந்துமே மீனா வந்து விடாப்படியா ராஜியை கூப்பிட்டுட்டே இருக்கிறத பார்த்ததுமே சோனியாக்கு பயங்கரமான கோவம் வருது. இந்த கேக் கட் பண்றதுல கூட ரெண்டு பேரும் ஒன்னா தான் இருப்பீங்களா, தனியா கட் பண்ண முடியாதா, எதை பண்ணாலும் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பண்ணுவீங்களா அப்படி சொல்லி அவங்களுக்குள்ள இருக்கிற வன்மத்தை கொட்டுற மாதிரி சோனியா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த சோனியாவோட பேச்சுக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி மீனாவே வந்து டைரக்டா சோனியா கிட்ட ராஜி ஒன்னும் சாதாரண ஆள் கிடையாது இல்ல, ராஜிமே வந்து டான்ஸ் ப்ரோக்ராம்ல பார்ட்டிசிபேட் பண்ணி செகண்ட் பிரைஸ் வின் பண்ணி கதிர்க்காக ஒரு லட்ச ரூபாய் பைக் வின் பண்ணி கொடுத்திருக்கு. அப்ப கண்டிப்பா ராஜிமே வந்து நம்ம செலிப்ரேட் பண்ண விடணும்ல, ராஜிக்கு நம்ம கண்டிப்பா கேக் வாங்கிட்டு வந்து வந்திருக்கணும்ல, ராஜிக்கு தான் கேக் வாங்கல, அதனால நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒண்ணா கேக் கட் பண்ண போறோம் அப்படி சொல்லி மீனா சொன்னதும் ஆமால ராஜியும் பெரிய விஷயம் தான் பண்ணிருக்கு, கண்டிப்பா ராஜிக்கு ஒரு கேக் வாங்கணும், இந்த செந்தில் காசை வச்சுக்கோ, போய் உடனே ராஜிக்கு ஒரு கேக் வாங்கிட்டு வா அப்படி சொல்லி பாண்டியன் வந்து மறுபடியும் செந்தில்கிட்ட காசு கொடுத்து அனுப்பிச்சு வைக்கிறாரு. நடக்கிறதெல்லாம் பாக்குற சோனியாக்கு ரொம்பவே கோவம் அதிகமாகிட்டே இருக்கு. நம்மளை யாராவது மதிக்கிறாங்களா, நம்ம வீட்டுக்காரராவது மதிக்கிறாங்களா, இந்த மீனா ராஜியை மட்டும் எல்லாருமே தலையை தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க பாரு அப்படி சொல்லி ஒரு பக்கம் சோனியாக்கு பயங்கரமான கோவம் வருது. இன்னொரு பக்கம் ராஜி வந்து ரொம்பவே பெருந்தன்மையா ஒரு கேக் இருக்குல்ல அதுவே போதும், எதுக்கு தேவையில்லாத செலவு, நானும் அக்காவும் சேர்ந்தே கட் பண்ணிக்கிறோம் அப்படி சொல்லி ராஜி மீனா ரெண்டு பேருமே வந்து கேக் கட் பண்ணி ஒருத்தருக்கு ஒருத்தர் ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. கேக் கட் பண்ணி முடிச்சதும் மீனா ராஜி கூப்பிடுற கோமதி வந்துட்டு எல்லாரும் முன்னாடியுமே நிக்க வச்சு அவங்க ரெண்டு பேரையும் நிக்க வச்சு ஆரத்தி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஊர்க்கண்ணு எல்லாமே உங்க மேலதான் பட்டிருக்கும், கண்டிப்பா வந்து நம்ம தலை சுத்தி போலன்னா உங்களுக்கு ஏதாவது ஆயிரும், ரெண்டு பேரும் ஒன்னா இல்லைங்கன்னு சொல்லி ரெண்டு பேருக்கு தலையை சுத்தி கோமதியை வந்து சொடக்கெல்லாம் எடுக்கிறத பார்த்ததுமே வந்து தங்கமேலுக்கு சுத்தமா அது எதையுமே தாங்கவே முடியல. நம்மளும் இந்த வீட்டோட மருமக தானே, சொல்ல போனா நம்ம தான் இந்த வீட்டோட மூத்த மருமக, நம்மள யாராவது மதிக்கிறாங்களா, நம்ம கிட்ட யாராவது பேசுறாங்களா, நம்ம வீட்டுக்காரே நம்ம கிட்ட மதிச்சு பேச மாட்டாரு, அப்புறம் எப்படி மத்தவங்க பேசுவாங்க. இந்த மீனாராஜிக்கு கிடைச்ச ஹஸ்பண்ட்லாம் ரொம்பவே கொடுத்து வச்சவங்க. மீனாராஜிக்காக எவ்வளவு தூரம் வந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அந்த சரவணன் மட்டும் ஏன் தான் அப்படி பண்றாரோ அப்படி சொல்லிட்டு மீனாராஜிக்கு கிடைக்கிற வரவேற்பெல்லாம் பார்த்து இங்கிட்டு தங்கமேல வந்து ரொம்பவே ஆதங்கப்பட்டு நின்னுட்டு இருக்காங்க. அதே ஆதங்கத்தோட ரொம்பவே சோகமா மூஞ்சி வச்சுட்டு தங்கமேல வந்து கரெக்டா அவங்க ரூமுக்குள்ள போறாங்க.
ரூம்குள்ள தங்கமயில் வரது தெரிஞ்சுக்கிட்டே எதுவுமே பேசாம சரவணன் வந்து பயங்கரமான கோவத்தோட தான் படுத்திருக்காரு. போனதும் மெதுவா சரவணன் கிட்ட பேசி கொடுக்குற தங்கமயில் வந்துட்டு இன்னைக்கு வீட்டுல நடந்ததெல்லாம் பாத்தீங்களா, வீட்டுல இருக்க எல்லாருமே வந்து ராஜிமீனா தான் தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. இது வரைக்கும் என்ன யாராவது இப்படி தூக்கி வச்சு பேசியிருக்காங்களா? ராஜிமீனாக்கு மட்டும் தான் எப்பயுமே நல்ல விஷயமா நடக்குது, எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது, நான் பெருமைப்படுற மாதிரி இந்த வீட்டுல ஒரு விஷயம் கூட நடக்கலையே அப்படின்னு சொல்லி தங்கமயில் வந்து சரவணன் கிட்ட பேசி வருத்தப்பட்டு இருக்காங்க. ஏற்கனவே தங்கமயில் வந்துட்டு வேலை விஷயத்துல ஏமாத்துறதுனால சரவணன் வந்து தங்கமயில் மேல பயங்கரமான கோவத்துல இருந்தாரு. இப்படி கோவத்தோட படுத்திருக்கிற சரவணன் கிட்ட தங்கமயில் வந்து இப்படி பேசுனதும் இன்னுமே அவரோட கோவம் அதிகமாயிருது. நீ பெருமைப்படுற மாதிரி ஒரே ஒரு விஷயம் தான் இருக்கு, நீ ஆபீஸுக்கு வேலைக்கு போறேன்னு சொல்லி போய் சொல்லி என்னை ஏமாத்திட்டு ஹோட்டலுக்கு போய் வேலைக்கு போய் இந்த வீட்டுல இருக்க எல்லாரும் ஏமாத்துறேன்ல, இதை வேணுமா வீட்டுல சொல்லலாம், எல்லாருமே பெருமைப்படுவாங்க. நான் போய் இப்பயே அப்பா கிட்ட சொல்லிட்டு வரமா, அவரும் ரொம்ப பெருமைப்படுவாரு, உன்னை தூக்கி வச்சு பேசுவாரு. என்ன சொல்ற தங்கமேல சொல்லி சரவணன் வந்து டேரக்டா தங்கமேல மிரட்டுற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாரு. சரவணன் இப்படி சொன்னதுமே தங்கமேல் வந்து கண் கலங்கிடுறாங்க. உங்க கால்ல கூட விழுகிறேன், தயவுசெய்து இப்படி எல்லாம் பேசாதீங்க, மாமா கிட்ட மட்டும் இந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடாதீங்க, எனக்கு வேற வழியே இல்லாம தான் நான் அந்த வேலைக்கு போனேன், என்னோட சர்டிபிகேட் எனக்கு கிடைக்காம போயிருச்சு, அதனால தான் நான் இந்த வேலைக்கு போனேன், வீட்டுல சும்மா இருக்க வேண்டாம் எல்லாருமே வேலைக்கு போக சொன்னாங்க, அதனால தான் இந்த வேலைக்கு போனேன், உண்மையை மறைச்சது என்னோட தப்பு தான், எனக்கு வேற வழி தெரியல, அதனால தான் நான் இப்படி பண்ணேன், ஒரு வாட்டி என்னை மன்னிச்சிருங்க, இனிமேல் நான் எந்த ஒரு தப்புமே பண்ண மாட்டேன், இதுதானே நான் சொன்ன முத போய், இந்த ஒரு பொய்யை எனக்காக ஏத்துக்க மாட்டீங்களா, நான் தான் மன்னிப்பு கேட்டேன் அப்படி சொல்லி தங்கமயில் வந்து சரவணன் கிட்ட எவ்வளவோ தூரம் கெஞ்சி பாக்குறாங்க. என்னதான் தங்கமயில் வந்து இப்படி சாரி கேட்டு கெஞ்சி பார்த்தாலுமே சரவணனோட மனசு சுத்தமா மாறுற மாதிரியே தெரியல. நீ சொல்றது எதுவுமே என்னால சுத்தமா நம்பவே முடியல தங்கமயில், நீ சொல்றது எல்லாமே எனக்கு பொய் மாதிரி தான் தோணுது, இது வரைக்கும் நீ என்கிட்ட சொன்னது, இது வரைக்கும் நீ என்கிட்ட நடந்தது எல்லாமே எனக்கு பொய்யா தான் தோணுது, என்ன நீ ஆரம்பத்துல இருந்தே ஏமாத்திட்டு இருக்கிறதுன்னு தான் தோணுது, நான் உனக்கு அப்படி என்ன தங்கமயில பாவம் பண்ணேன், ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டத்தை கொடுக்குற அப்படி சொல்லி சரவணன் வந்து தங்கமயில பிடிச்சி திட்டிட்டு இருக்காரு. என் மனசை கஷ்டப்படுத்துற மாதிரி பேசாதீங்க, இனிமேல் நான் எந்த தப்புமே பண்ண மாட்டேன், உங்ககிட்ட எந்த ஒரு உண்மையுமே மறைக்க மாட்டேன், இந்த ஒரே ஒரு தடவை மட்டும் என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி தங்கமேல வந்து விடாப்படியா சரவணன் கிட்ட கெஞ்சி பாக்குறாங்க. என்னதான் தங்கமயில் பேசினாலுமே வந்து சரவணன் வந்து சுத்தமா வெறுப்பு மட்டும் தான் காமிச்சிட்டு இருக்காரு. ராஜி மீனாவி பாராட்டுறப்ப செந்திலுக்கும் கதிருக்கும் எவ்வளவு சந்தோஷமா இருந்திருக்கும், அதே மாதிரி அப்பா வந்து உன்னைய பாராட்டுறப்ப எனக்கும் சந்தோஷமா இருக்கும்ல, அதுக்காக நான் எவ்வளவு நாள் காத்துக்கிட்டு இருந்தேன் தெரியுமா. கதிர் செந்தில் வந்து அவ்வளவு சந்தோஷமா அப்பா முன்னாடி நின்னுட்டு இருக்காங்க. ராஜி மீனா ரெண்டு பேருமே வந்து அவ்வளவு பெருமை அவங்க ரெண்டு பேருக்குமே தேடி கொடுத்திருக்காங்க. அங்கனுக்குள்ள நான் எப்படி கூனி கூறி நின்னுகிட்டு இருந்தேன், என் மனசு அப்ப எவ்வளவு தூரம் வேதனைப்பட்டிருக்கும், அதெல்லாம் நீ கொஞ்சமா யோசிச்சிருந்தா அப்படி எல்லாம் பண்ணிருப்பியா, இந்த குடும்பத்துக்காக நீ ஏதாவது ஒரு நல்லது பண்ணிருக்கியா, உன்னை யார் ஃபர்ஸ்ட் வேலைக்கு போக சொன்னது, இந்த மாதிரி வேலைக்கு போய் தான் நீ சம்பாதிக்கணுமா, நீ சம்பாரிச்சு வர சம்பளத்துல தான் வந்து இந்த குடும்பம் ஓடிக்கிட்டு இருக்கா, இல்ல உன்கிட்ட இருந்து வர சம்பளத்தை தான் நான் காசு வாங்கிட்டு இருக்கிறேனா, என்னால இந்த ரூம்குள்ளே இருக்க முடியல, உன்கிட்ட பேசுறதுக்கே விருப்பம் இல்ல, நான் போய் மாடியிலே படுத்துக்கிறேன் அப்படி சொல்லி சரவணன் வந்து டென்ஷன் ஆகி ரூம் விட்டு வெளியே கிளம்புறாரு. சரவணனை போக விடாம தடுக்கிற தங்கமயில வந்து மறுபடியுமே அழுதுகிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் அழுகை நீ பாட்டிட்டு நான் சொன்ன வேலையை பாரு, டூப்ளிகேட் சர்டிபிகேட்டோட ரெசிப்ட் கேட்டேனே அது என்னாச்சு, என்ன ரெடி பண்ணலையா அப்படி சொல்லி சத்தம் போட ஆரம்பிக்கிறாரு. அந்த ரெசிப்ட் எல்லாம் எங்க அப்பா கிட்ட தான் இருந்துச்சு, எங்க அப்பா அதை தொலைச்சிட்டாராம், எனக்கு என்ன பண்றதுனே தெரியல அப்படி சொல்லி தங்கமயில் வந்து மறுபடியும் வந்து உண்மையை மறைச்சு சமாளிக்க பாக்குறாங்க. உனக்கும் உங்க வீட்டாளுக்கு வேற ஏதாவது வேலையே இல்லையா, எப்ப பார்த்தாலும் ஏதாவது தொலைச்சிக்கிட்டே தான் இருப்பீங்களா, சரி டூப்ளிகேட் சர்டிபிகேட்டோட ரெசிப்ட் தான் இல்ல, உன்னோட காலேஜ் சர்டிபிகேட்டோட காப்பி ஏதாவது இருந்தா கூட அது போதும் அப்படி சொல்லி சரவணன் கேக்குறாரு. என்கிட்ட அதுவுமே இல்லைன்னு சொல்லி தங்கமயில் வந்து மறுபடியுமே சமாளிக்கிறாங்க. இப்படி தங்கமயில் வந்து என்கிட்ட எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறது சரவணனோட கோபத்தை ரொம்பவே அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கு. சரி சர்டிபிகேட் எதுவுமே வேண்டாம், நீ எந்த காலேஜ்ல படிச்ச காலேஜோட அட்ரஸ் கொடு, இதுக்கப்புறம் இந்த விஷயத்துல நீ எதுவுமே தலையிட வேண்டாம், உனக்கு சர்டிபிகேட் வாங்கி கொடுக்க வேண்டியது என்னோட பொறுப்பு, உன்னோட காலேஜ் அட்ரஸ் சொல்லு, நானே போய் காலேஜ்ல எல்லா சர்டிபிகேட்டும் வாங்கிக்கிறேன், உனக்கு சர்டிபிகேட் வாங்கி கொடுக்க வேண்டியது என்னோட பொறுப்பு, அட்ரஸ் சொல்லுன்னு சொல்லிட்டு டேரக்டா தங்கமயில் பிடிச்ச மிரட்ட ஆரம்பிச்சிட்டாரு. சரவணன் இப்படி ஒரு முடிவு எடுப்பாருன்னு சொல்லி தங்கமயில் கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்கவே இல்ல. தொடர்ச்சியா சரவணன் விடாம டார்ச்சர் பண்ணிட்டே இருக்கும். வேற வழியே இல்லாம தங்கமயில் வந்துட்டு காலேஜே படிக்கலனாலும் ஏதோ ஒரு காலேஜ் பேரை சும்மா நாச்சுக்கு சொல்லி விட்டுறாங்க.
சரவணனுமே வந்து உண்மையிலே தங்கமயில் அந்த காலேஜ்ல தான் படிச்சிருக்கும்னு சொல்லி நம்பி நாளைக்கே நான் போய் முதல் வேலையை அந்த சர்டிஃபிகேட் வாங்க பாக்குறேன், உனக்கு டூப்ளிகேட் சர்டிஃபிகேட் வாங்கி கொடுக்கறது என்னோட பொறுப்பு அப்படி சொல்லி கோமா திட்டிட்டு அவர் பாட்டு மாடி கிளம்பி போயிடுறாரு. இன்னொரு பக்கம் வழக்கம் போல கதிர் ராஜி ரெண்டு பேருமே வந்து காலையில எந்திரிச்சதுமே ட்ரைனிங்காக கிரவுண்டு கிளம்பி போயிடுறாங்க. இத்தனை நாளா இல்லாம இன்னைக்கு தான் ராஜி வந்து கதிர்கிட்டே டைரக்டா கதிரை பத்தி பெருமையா பேச ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ரெண்டு குடும்பத்துக்கும் ஆரம்பத்துல இருந்தே ஆகாது, நம்ம குடும்பத்தை விட நம்ம ரெண்டு பேத்துக்கு சுத்தமா ஆகாது. சின்ன பிள்ளையில இருந்தே நம்ம ரெண்டு பேரும் வந்து ஒருத்தர் ஒருத்தர் வெறுத்துக்கிட்டு தான் இருந்தோம். கல்யாணத்துக்கு ரெண்டு நாள் முன்னாடி வரைக்குமே கூட நீ நானும் சண்டை போட்டுக்கிட்டு தான் இருந்தோம். என்னோட ஒரு தவறான முடிவால உன்னோட வாழ்க்கையுமே டோட்டலா மாறிடுச்சு. நீ விருப்பமே இல்லாம தான் என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்ட, ஆனா இருந்துமே எனக்கா இவ்வளவு தூரம் நீ எஃபோர்ட் போட்டுக்கிட்டு இருக்கிற, நான் போலீஸ் ஆகணுங்கிறக்கா நீ இவ்வளவு தூரம் எஃபோர்ட் போடுற, இந்த எஃபோர்ட்டை நீ போட்டு நீ போலீஸ் ஆகலாம்ல அப்படி சொல்லி ராஜி கேக்குறாங்க. போலீஸ் ஆகணுங்கிறது என்னோட கனவு இல்ல, அது உன்னோட கனவு, அதனால உனக்கு நான் சப்போர்ட் பண்றதுல எந்த தப்புமே கிடையாது, எதை எதை பேசி மனசை மாத்தாத, வந்து ட்ரைனிங் ஸ்டார்ட் பண்ணு அப்படி சொல்லிட்டு என்னதான் ராஜி வந்து கதிரை பத்தி பெருமையா பேசிக்கிட்டு இருந்தாலுமே கதிர் வந்து அதை ஒரு விஷயமாவே எடுத்துக்காம ரொம்பவே கேஷுவலா அடுத்த கட்டமா ராஜிக்கு ட்ரைனிங் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. அப்ப எதிர்ச்சியா கிரவுண்டுக்கு வர குமார் வந்துட்டு கதிர் ராஜி கிரவுண்ட்ல இருக்கிறத பாத்தாரு. அப்ப குமாருக்கு அவங்க அப்பா தின்னது எல்லாமே மைண்ட்ல ஓடிக்கிட்டு இருக்கு. உன்னோட வயசுல சின்ன பையன் கதிர் வந்து நம்ம வீட்டு பிள்ளைய கல்யாணம் பண்ணிட்டு போய் வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருக்கிறான், உன்னால அதை பண்றதுக்கும் திறமை இல்ல, சரி நீ தான் எதுவும் பண்ண மாட்டேன்னா நான் போட்டு கொடுத்த பிளானுமே உன்னால சரியா பண்ண முடியல, நீ எல்லாம் எதுக்கு தான் இருக்கிறேனே தெரியல, ஊர்க்காரங்க எல்லாத்தையும் போய் அடி வாங்கிட்டு இருக்கிற, உன்னோட வயசுல சின்ன பையன் எல்லாம் அடி வாங்கிட்டு இருக்கிற, இப்படியே போயிட்டுச்சுன்னா கண்டிப்பா அரசிக்கு கல்யாணம் முடிச்சிரும், நீ போய் அரசியோட கல்யாணத்துல சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பி வர வேண்டியதான் அப்படி சொல்லிட்டு சக்திவேல் வந்து குமார் அவமானப்படுத்தின எல்லா விஷயமே வந்து குமாருக்கு மைண்ட்ல ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த எல்லா விஷயத்தையுமே மனசுல வச்சுட்டு குமார் வந்து இன்னைக்கு இந்த கதிரை ராஜி சும்மா விடக்கூடாது, செந்தில் வேற இல்ல, அவங்க தனியா தான் இருக்கிறாங்க, கதிர் அன்னைக்கு நம்மளை அடிச்சால அன்னைக்கு இது கண்டிப்பா பழி வாங்கிரும் அப்படி சொல்லி முடிவு பண்ற குமார் வந்து ராஜி ரன்னிங் ஓடிட்டு இருக்கிறப்ப கதிர் தனியா இருக்கிறத பார்த்ததுமே கதிர் பிடிச்சு அடிக்க ஆரம்பிச்சிடுறாரு. இன்னொரு பக்கம் குமார் கதிர் சண்டை போட்டு இருக்கிறத பார்த்ததுமே ராஜிமே அங்க வந்துடுறாங்க. கதிர் ராஜி ரெண்டு பேருமே சேர்ந்துகிட்டு குமார் பிடிச்சு பயங்கரமா அடிக்குவோம். வேற வழி இல்லாம குமார் அங்கிருந்து தப்பிச்சு ஓடிடுறாரு. இவனை எவ்வளவு தூரம் சொன்னாலுமே திருந்தவே மாட்டான் போல. அன்னைக்கு ஊருக்கு வந்து அரசு கிட்ட பிரச்சனை பண்ணி தேவையில்லாம மீனா கிட்ட அடி வாங்கிட்டு போனான். இன்னைக்கு உன்கிட்ட வந்து தேவையில்லாம பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறான். இவனை கண்டிப்பா எங்க அப்பா கிட்ட தான் சொல்லி வைக்கணும், எங்க சித்தப்பா சொன்னாலும் கண்டிப்பா இவன் எதுவுமே கேட்கவே மாட்டான், இன்னைக்கே இந்த குமாரோட அடுத்துக்கு ஒரு முடிவு கட்டுறேன் பாரு அப்படி சொல்லிட்டு கதிரை கூப்பிட்டு ராஜி வந்து ரொம்பவே கோமா வீட்டுக்கு வராங்க. இன்னொரு பக்கம் கதிருமே வந்து ராஜி கிட்ட எவ்வளவு தூரம் சொல்லி பாக்குறாரு, இதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது, குமார் வழக்கம் போல தான் பிரச்சனை இழுத்துக்கிட்டு இருப்பான், இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டு நீ போய் பிரச்சனை பண்ண வேண்டாம் அப்படி சொல்லிட்டு கதிருமே வந்து ராஜி ஸ்டாப் பண்ண பாக்குறாரு. இருந்துமே கதிர் பேச்ச கேட்காம வீட்டுக்கு வந்ததுமே ராஜி வந்துட்டு அவங்க போன் எடுத்துட்டு டைரக்டா முத்துவேல் வீட்டுக்கு போயிடுறாரு. வீட்டுக்குள்ள போய் பார்த்தா குமார் வந்துட்டு நடந்த பிரச்சனைக்கு அவருக்கு சம்பந்தமே இல்லாத மாதிரி ரொம்பவே கேஷுவலா உட்காந்துட்டு இருக்காரு. அப்ப டைரக்டா முத்துவேல் கிட்ட போற ராஜி வந்து அவங்க போன் எடுத்து அரசு கிட்ட பிரச்சனை பண்றதுக்காக குமார் ஊருக்கு வந்த விஷயம், அரசியோட கழுத்தை பிடிச்சு நெரிச்சதுன்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையுமே வந்துட்டு ராஜி உங்க போன்ல ரெக்கார்ட் பண்ணி வச்சிருந்தா அப்படியே டைரக்டா முத்துவேல் கிட்ட காமிச்சிடுறாங்க. இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா தெரியாதான் தெரியலப்பா, கண்டிப்பா வந்து குமார் இந்த விஷயத்தெல்லாம் உங்ககிட்ட சொல்லியிருக்க மாட்டான், உங்களுக்கு தெரியாம தான் இது எல்லாமே நடந்திருக்கும், இவன் இது மட்டும் பண்ணல, உங்கள்ட்ட சொல்ல முடியாத மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் பண்ணிருக்கான். இன்னைக்கு நானும் கதிரும் கிரவுண்டுக்கு போயிருந்தப்ப கதிர் பிடிச்சு அடிச்சிருக்கான். அன்னைக்கு என்னடானா மீனா கிட்ட வந்து பிரச்சனை பண்ணிருக்கான். சித்தப்பாட்ட சொன்னா கண்டிப்பா சித்தப்பா வந்து குமார கண்டிச்சு வைக்கவே மாட்டாரு, நீங்களா அந்த குமார கண்டிச்சு வைங்க, இதுக்கப்புறம் குமார் தேவையில்லாம எங்க குடும்பத்துல வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தானா அதுக்கப்புறம் கதிர் இந்த குமார என்ன பண்ணுவானே தெரியாது, உங்க வீட்டு பையன் உங்களுக்கு உயிரோட வேணும்னா நீங்க தான் கண்டிச்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி வந்து ஒட்டுமொத்த ஆதாரத்தையுமே முத்துவேல்கிட்ட காமிச்சிட்டு கோவமா அங்கிருந்து கிளம்பி வந்துடுறாங்க. ராஜியே போன்ல இருக்க ஆதாரத்தெல்லாம் காட்டினதுக்கு அப்புறம் தான் முத்துவேலுக்கே வந்து என்ன நடந்திருக்குங்கிற எல்லா உண்மையுமே புரியுது. அப்ப சக்திவேலு நீயும் சேர்ந்து தான் இவ்வளவு எல்லா பிரச்சனையும் பண்ணிருக்கீங்களா? என்கிட்ட இது வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்க சொல்லவே இல்ல. உங்ககிட்ட நான் அவ்வளவு தூரம் சொல்லி நேத்து தான் உன்னை அடிச்சேன். அப்ப என் பேச்ச கொஞ்சம் கூட மரியாதை கொடுக்காம நீ மறுபடியும் போய் கதிர்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறேன்னா கண்டிப்பா இதுக்கு மேல நீ திருந்தவே மாட்ட. இனிமேல் உனக்கு இந்த வீட்லயே இடம் கிடையாது, ஒழுங்கா வீட்டை விட்டு வெளியே போயிரு அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் முன்னாடியே குமார பிடிச்சு பயங்கரமா அடிச்சு முத்துவேல் வந்து குமார வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிடுறாரு. கூடி சீக்கிரமே இது மாதிரி நடந்து அரசிக்கு குமார் பண்ண எல்லா பிரச்சனையுமே வந்து ராஜி ஒண்ணு விடாம முத்துவேல் கிட்ட சொல்லி இந்த முத்துவேலே வந்து குமார வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.